நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. உண்மையாகவே தெய்வத்தின் மீது பக்தி ஒருவருக்கு இருக்கிறது என்றால், அந்த தெய்வத்தின் அனுகிரகம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவர்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறியிருக்கும். அது அனைவரின் வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம், ஒரு சிலர் வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கலாம். இதனால்தான் அப்படின்னு தெரியாமலே சில பேர் வாழ்ந்து கொண்டும் இருப்பார்கள். உண்மையான பக்திக்கு இறைவன் எப்பொழுதுமே தனது அனுகிரகத்தை காட்டிக்கொண்டேதான் இருக்கின்றார். உண்மையான பக்தி உடையவர்கள், உண்மையாகவே இறைவனிடம் சரணடைந்தவர்கள், தன்னை ஒப்புவித்தவர்கள், ஆற்றல் படைத்தவர்களாகவே எப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் இந்த உலகம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கின்றது. அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வாக்கியத்தையும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் கவனிக்க ஆரம்பிக்கின்றார்கள், உள்வாங்க ஆரம்பிக்கின்றார்கள், அவரிடம் கட்டளைக்கு அடிபணிய ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் கட்டளையிடுவது இல்லை, ஆனாலும் அவர்களே அவர்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் யாவும் பொன்னால் பொறிக்கப்பட்டவை போல அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது மக்களின் இயல்பு. ஏன்னா அந்தளவுக்கு வசீகரம் அவர்களின் குரலிலே கண்டிப்பாக இருக்கிறது. குரலில் மட்டுமல்ல, அவர்களில் செயலிலும் இருக்கத்தான் செய்கிறது. இதெல்லாம் அப்பன் கொடுத்த வரம். சொல்ல போனா சிவபெருமான் கொடுக்கின்ற வரம். சரணடைதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பெரியது. எது நடந்தாலும் அப்பனுக்கே அப்படின்னு விட்டுட்டு போறது அப்படிங்கிறது அவ்வளவு இயல்பாக அவ்வளவு சாதாரணமாக நடக்கின்ற காரியம் அல்ல. மாறாக தன்னை முழுவதுமாக ஒருவன் ஒப்புவித்து விட்டான் அப்படிங்கும் போது அந்த ஒப்புவிப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னால் எடுக்கக்கூடிய அர்த்தம் மிகப்பெரியது. அதுலேயும் சரணடைதல் அப்படிங்கிறது மிக உயரிய விஷயம். அவ்வளவு எளிதாக நடக்கக்கூடிய காரணமும் அல்ல. அந்த சரணடைதல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அப்பன்ட்ட எல்லா விஷயத்தையும் கொடுத்துறது. பர் பொற்பாதத்துல விழுந்துட்டேன். ஒரு என்ன சொல்றதுன்னா, நம்மால இயலாமை, நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம சரணடைதல் அப்படிங்கிறது தான் உண்மையான சரணாகதி அப்படின்னு சொல்றது.
இல்லை இறைவனால் முடியாதது என்னால் முடியும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றோம் உண்மையை உணராமல் அப்படின்னா அந்த வாழ்க்கை நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த சரணாகதி அடைந்து விட்டால் அதற்கு அடுத்தார் போல என்ன நடக்க வேண்டுமோ அதற்கான வழியை இறைவன் காட்ட ஆரம்பிக்கின்றார். எப்பொழுதுமே ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவாக ஞாபகம் இருக்கணும், தெரிஞ்சிருப்போம். நோய் இருக்கு இல்லையா, உடம்புல நிறைய நோயெல்லாம் இருக்கு. இந்த நோய் நமக்கு தெரியாமலேயே உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அப்படியே உடம்பை உருக்கி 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 ஒரு காலகட்டத்தில் அந்த உடம்புக்கு அழிவை தேடி தந்துவிடும். அது ரொம்ப பெரிய இழப்பாக இருக்கும். ஆரம்பத்திலே அந்த நோயை கண்டறிந்து அதனை நின்று நாம் வெளிவருவதற்கு மருந்துகளை எடுத்துக்கொண்டிருந்தால் அந்த நோயிலிருந்து படிப்படியாக நாம் வெளியே வந்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யவில்லை. அதை செய்யாமல் விட்டதின் விளைவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் அந்த உடலையே அழிக்கக்கூடியதாக அது மாறிவிடுகிறது. இப்ப இது மனதிற்கு பொருந்துமா? கட்டாயமா மனதிற்கு பொருந்துகிறது. கட்டாயமா மனதிற்கு பொருந்தும். எந்த வகையிலே மனதிற்கு பொருந்துகிறது? மனதிலேயும் நோய் இருக்கிறது. மனநோய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தரை பார்த்து கோவப்படுறது, ஒருத்தரை பார்த்து குரோதம் கொள்றது, ஒருத்தரை பார்த்து காமம் அடைதல், இது எல்லாமே நோய் தான். இது என்ன பண்ணிடுது? உடல்ல நோய் இருந்தால் உடலோட வலிமையை போக்க செய்கிறது. மனதிலே நோய் இருக்கும் பொழுது இந்த நோயெல்லாம் மனதை பீடித்து கொண்டு விட்டால் மன வலிமையானது உடைந்து விடுகிறது. அதிகமான கோபம் வரும்போது பாருங்க, தன்னிலை மறந்திருப்பாங்க. அதிகமாக கோபம் வருது அப்படிங்கும் போது அந்த தன்னிலை இழப்பது போலவே காம உணர்வு எழுகிறது அப்படிங்கிறதும் போதும் தன்னிலையை மறந்து விடுகிறார்கள். குரோதம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மனுஷங்கிறதவே மறந்துடுறாங்க. அப்படி இந்த மாதிரி மனதில் நோய்கள் ஏற்பட ஏற்பட மன வலிமையானது அந்த இடத்துல குன்றி விடுகிறது. மன வலிமை குன்றும் பொழுது கண்டிப்பாக நம்மால் எதையும் திறம்பட செய்ய முடிவதில்லை. திறம்பட செய்ய முடியாத அந்த ஒரு காரணத்தினால் மனிதன் தோல்வி என்ற நிலையை நோக்கி எப்பொழுதுமே செல்கின்றான். இது ஆன்மீகத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இந்த உடல் நோய்க்கு மருந்து சாப்பிட்டு சரி செய்வது போல மனநோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காமம், குரோதம், மதம், மாச்சரியம் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் களையெடுக்க வேண்டும் என்றால் நம் சரணாகதி ஒன்றே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரணாகதி அடையும் பொழுதுதான் நம்மளுக்கு இந்த குணமெல்லாம் போகும். இந்த குணமெல்லாம் போனால்தான் உண்மையாக இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெளிவான விஷயம். இப்போ ஒரு மனசு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை உருவகப்படுத்தும். நமக்கு இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது போல தான் இந்த புற உலகமும் நமக்கு காட்சியளிக்கிறது.
இது எல்லாத்துக்குமே அப்படியா? ஒரு மனிதன் அனைத்தையும் நல்லவையாகவே பார்க்கின்றான், இந்த குற்றம் குறை எதையும் அவனுக்கு கண்டுபிடிக்க தெரியவில்லை அப்படிங்கும் போது அவனுக்கு உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னா சொர்க்க பூமியாக இருக்கும். பார்க்கின்ற இடத்திலெல்லாம் சிவபெருமானை காண்கின்றான், பார்க்கின்ற உயிர்களெல்லாம் சிவபெருமானாகவே பார்க்கின்றான். அப்படிங்கும் போது அது சொர்க்கமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த உயிர்களிடையே அவனுக்கு பகை இல்லை, அந்த உயிர்களிடையே போட்டி இல்லை, பொறாமை இல்லை, அனைத்தும் சிவமயம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, எல்லாமே சிவபெருமான் என்று நினைக்கும் பொழுது இந்த மனநோய்கள் எல்லாம் அவர்களை விட்டு நீங்கி விடுகிறது. இப்போ மனம் ஆரோக்கியப்படும் பொழுது, மனம் அமைதியடையும் பொழுது, சலனமில்லாத தண்ணீரிலே சூரிய ஒளி பிரதிபலிப்பது போல, சூரியனுடைய பிம்பமானது பிரதிபலிப்பது போல நம் மனமானது சலனமில்லாத நிலைக்கு சென்று விடுகிறது என்னும் பொழுது அங்கு இறைவனின் இறைவனின் காட்சியானது சலனமில்லாமல் நம்மால் பார்க்க முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்ப நம்ம ஒரு விஷயத்தை நல்லதாகவே பார்க்கின்றோம் அப்படிங்கும் போது நம் பார்வைக்கு அனைத்தும் நல்லவையாகவே தெரிய ஆரம்பிக்கிறது. எந்த ஒரு இடத்துல இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாம் கெட்டவங்க, நான் மட்டும்தான் நல்லவங்கிற எண்ணம் நம் மனதிற்குள் வருகிறதோ, பார்க்கின்ற எல்லா பொருட்களையும் தீயவனாகவோ கெட்டவையாகவோ பார்க்கின்ற எண்ணம் வருகிறதோ, அப்பொழுதே நாம் ஆன்மீகத்தில் தோர்த்து விட்டோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு பக்கம். இந்த குழந்தையோட அன்பு போல இருக்கணும். இறைவன் நம் பக்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் குழந்தை போல நாம் பக்தி செய்ய வேண்டும், பெரியவர்கள் போலல்ல. குழந்தைக்கு பொய் சொல்ல தெரியாது, குழந்தைக்கு பயம் இருக்காது. குழந்தையிடம் இருப்பது ஒன்றே ஒன்றுதான் அன்பு அப்படிங்கிற விஷயம். அப்ப ஒரு குழந்தையிடம் போய் இறைவனுக்கு அமுது படை அப்படின்னு சொன்னா அம்மா குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி அந்த குழந்தை தெய்வத்துக்கு ஊட்டும். அந்த இடத்துல எதையும் எதிர்பார்க்காத அன்பு அப்படிங்கிறது அது. அதே போலத்தான் உண்மையான அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் குழந்தையை போல இருக்க வேண்டும். உண்மையான பக்தி எப்படி இருக்க வேண்டும் என்றால் குழந்தையை போல இருக்க வேண்டும். ஐயனை நம்ம வழிபடுறோம், அதற்கான பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயந்தான், இல்லைன்னா சொல்லவே முடியாது. பலனை நம்ம எப்படி எதிர்பார்க்கிறோம்? அடியார் பெருமக்கள் எதிர்பார்க்கின்ற பலன் எப்படியாவது உன் திருவடியிலே இருக்க ஒரு இடம், அது தூசியாக இருக்கட்டும் துரும்பாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு என்ன நீ நினச்சி உன் திருவடியில் ஒரு இடம் கொடுத்தாலும் போதும், அந்த நிழலிலே நான் இளைப்பாறினால் போதும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்படியோ எல்லாத்துக்குள்ளேயும் வந்துடுது. அதுவும் கிட்டத்தட்ட ஆசை தானே.
அதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இயல்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எதையும் எதிர்பார்க்காத, உண்மையான அன்பை செலுத்து, இறைவன் மீது உண்மையான அன்பை செலுத்து. அப்பதான் உண்மையாலுமே அந்த பக்திக்கான அடையாளம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இறைவன் எப் தன்மையவன் அப்படிங்கிறது அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இயல்பா பார்த்தோன்னா இந்த அமைதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மௌன விரதம்னு சொல்லுவாங்க. அந்த மௌன விரதத்திற்கு ஆற்றல் அதிகம். பேசப்பட்ட வார்த்தையை விட, பேசுகின்ற வார்த்தையை விட பேசாத வார்த்தைக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாத வார்த்தை அப்படிங்கிறது இந்த இடத்துல மௌனத்தை குறிக்கக்கூடியது. பெரும்பாலும் மௌனமாக இருந்து விடுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அடியார் கூட்டத்தோட சேர்றோம்னா இறைவனோட அருமை பெருமைகளை பேசி மகிழ்ந்து கொண்டிருப்போம். அப்ப மனமானது மகிழ்ச்சியாக இருக்கும். தேவையில்லாத ஒரு இடத்துல இருக்கிறோம், அப்ப நம்ம பேசணும்னு விருப்பப்படுறோம். அப்ப பேசும்போது அதனால் விளையக்கூடிய பயன்கள் யாது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நல்ல விஷயங்களை பேசும்போது நல்லவைகள் நிகழும். தேவையில்லாம நேரத்தை போக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் பேசி கொண்டிருந்தால் என்ன ஆக போகுது, அதனால் என்ன பயன் வந்து விளைய போகிறது அப்படின்னு யோசிச்சோம்னா உடலுடைய ஆற்றல், அந்த உயிர் சக்தியானது வீணடிகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். அப்ப பேசாம இருந்தா ஆற்றல் பெருக்கு உண்டாகுமா? கண்டிப்பா ஆற்றலானது சேமிக்கப்படும். உடலோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஊன் உடம்பு ஆலயம் சொல்லப்போனா இப்ப நம்ம இறைவனை உணர வேண்டும் என்று நினைக்கின்றோம். இறைவனை உணர வேண்டும் என்றால் இந்த ஊனுடம்பு ஆலயமாகிய இந்த ஊனுடம்பு ஆரோக்கியமாக இருத்தல் தேவை. இப்ப நோய் நொடியா இருக்கும்போது இறைவனை நினைப்போம். ஆனா உடல் நல்லா இருந்த அளவுக்கு நம்மால நினைக்க முடியுமா? அந்த மந்திர ஜபம் செய்ய முடியுமா? எழுந்து அமர முடியுமா? பூஜை புனஸ்காரங்கள் செய்ய முடியுமானா ஓரளவுக்கு செய்யலாமே தவிர நம்ம இயல்பா செய்த அளவுக்கு முடியாது. உடல்நிலை ரொம்ப மோசமாகிவிட்டால். அப்ப உடல்நிலை ரொம்ப முக்கியம். ஊன் உடம்பு ஆலயம் அப்படிங்கிற ஞாபகம் வச்சு உடல் பராமரிப்பும் ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம உடலிலே சேமிக்கப்படுகின்ற ஆற்றல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உடலிலே சேமிக்கப்படுகின்ற ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் இவ்வளவு அழுத்தி இதை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, உயிர் சக்தி தான் இந்த உடலை இயக்குகிறது. இந்த உயிர் சக்தி வீணடிவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அதில் நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருத்தலும் ஒரு வழி. நம்ம உயிர் சக்தியை வீணடிக்கணும் அப்படின்னு நினச்சா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா உயிர் சக்தி வீணாகும். அப்படி வீணடிகின்ற உயிர் சக்திக்கு தக்கவாறு பலன் நமக்கு வந்து சேர்ந்துருச்சுன்னா, பலன் என்ன, மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்து உண்டாகிறது அப்படின்னா வீணான சக்தியை கூட நம்ம ஓரளவுக்கு ஏற்றுக்க முடியும். சம்பந்தமே இல்லாமல் பேசுகின்ற வார்த்தைகள், சம்பந்தமே இல்லாமல் பேசுகின்ற பேச்சுகளால் உயிர் சக்தி வீணாகிறது அப்படிங்கும்போது கண்டிப்பா அது இறைவனை உணர்வதற்கு தேவையான ஆற்றலை வீணடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த ஆற்றல் இருந்திருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் அப்படியே முன்ன நடை போட்டிருந்தோம்னா இறைவனை உணர்ந்துக்கலாம். ஆனால் அந்த ஆற்றலை நம்ம இழந்து விட்டோம். ஏன்? தொடர்ந்து தேவையில்லாம பேசுறோம். அதன் மூலமா மனம் சஞ்சலப்படுகிறது. மனம் சஞ்சலப்படுவதன் மூலமாக ஒரு உயிராற்றல் அந்த இடத்துல விரயமாகிறது. அப்ப உடலிலே இருக்கக்கூடிய உயிராற்றல் குறைய குறைய என்ன ஆகுது அப்படின்னா இறைவனை உணரக்கூடிய அந்த ஆற்றல், சிவபெருமானை உணரக்கூடிய அந்த ஆற்றலானது வீணடிக்கப்படுகிறது. இது உள்ளபடியே யதார்த்தமா அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதனாலதான் அந்த காலத்துல உண்ணாவிரதம் எப்படி இருக்க சொன்னாங்களோ, இப்ப வாரத்துக்கு ஒரு முறையாவது உண்ணாமல் இருங்கள் அப்படின்னாங்க. அதை நம்ம சொன்னா கேட்க மாட்டோன்ட்டு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு பௌர்ணமி இல்லை அமாவாசை தினங்கள்ல குறிப்பா விரத நாட்களை அமைத்து அந்த நாள்ல எதுவும் சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்மளை ஒதுக்கி வச்சாங்க. என்னன்னா கொஞ்ச நாச்சும் அந்த உடலுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அதன் மூலமாக எல்லா உறுப்புகளும் நல்ல புத்துணர்ச்சி அடையும், அந்த உயிராற்றல் மேலும் பெருகும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த விரத முறைகளை எல்லாம் நமது மார்க்கத்திலே தெளிவாக கொண்டு வந்து வச்சாங்க. சரி, இப்ப உண்ணாமல் இருந்தால்தான் நமக்கு அந்த ஆற்றல் கிடைக்குமா அப்படின்னா கண்ணை மூடி எதையும் பார்க்காம இருந்தாலும் உயிராற்றல் மிச்சமாகும், உயிர் சக்தியானது மிச்சமாகும். நம்ம பார்க்கறது மூலமாகவும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த உயிர் சக்தியை சிலவற்றை இழக்கின்றோம். அதே போல தான் பேசுகின்ற பேச்சு, பேசுகின்ற பேச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகப்படியான ஆற்றலை நாம் விரயம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஒரு சில விஷயங்களில் அந்த ஆற்றலானது நமக்கு விரயமாகும். அதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த பேச்சு. வீணாக பேசும்போது இந்த உயிர் சக்தி, உயிராற்றல் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். சரி, எப்படி பாதுகாத்து கொள்றது? இந்த ஆற்றலை நம்ம எப்படி பாதுகாப்பது? ஏன்னா அந்த ஆற்றல் இல்லை அப்படின்னா இந்த ஊன் உடம்பு ஆலயமாக இருப்பது நோய் அண்டி அது பராமரிப்பு இல்லாத ஆலயமாக மாறிவிடும். அப்போ அந்த இடத்துல இறைவன் குடியிருக்க மாட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அது ஒரு ஆலயமாக மாற்றணும் அப்படின்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உயிர் சக்தி தேவையில்லாமல் வீணடிக்க கூடாது. தேவையில்லாமல் வீணடிக்கக்கூடாது. அப்போ தேவையானதுக்கு மட்டும் பேசுங்க. அப்போ ஒரு நாள் முழுவதும் நான் பேசாமல் இருக்கின்றேன், ஒரு நாள் முழுவதும் பேசாமல் இருக்கின்றேன், கண்டிப்பாக உயிர் சக்தியானது ஓரளவுக்கு சேமிக்கப்படும். ஆனால் முழுமையாக இல்லை. ஏன் அப்படின்னா வாய் பேசலை, ஆனால் மனசு பேசிக்கிட்டு தான் இருக்கும். மனசு நமக்குள்ளே பேசிக்கிட்டு தான் இருக்கும். அந்த எண்ணங்கள் ஓட ஓடவும் அதுக்கு ஒரு உயிர் சக்தியானது வீணடிக்கப்படுகிறது. தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அந்த இடத்திலும் உயிர் சக்தியானது வீணடிக்கப்படுகிறது. அப்போ எப்படி என்ன பண்ண முடியும்? வாயை திறந்து பேசாமல் இருக்கலாம், அதுவே விடமாட்டாங்க. இருக்க சூழல் நம்ம பாட்டுக்கு பேசாமல் போனாலும் யாராச்சும் கூப்பிட்டு வம்பிழுத்துருவாங்க, நம்ம பேசிடுவோம். சரி, அப்படித்தான் இருந்தாலும் மனசுக்குள்ள எண்ணங்கள் ஓடத்தானே செய்யும், மனது பேசிக்கொண்டே தானே இருக்கும். அதையும் நிறுத்தினா தான் உயிர் சக்தியை சேமிக்க முடியும்னா எப்படி? பழக பழக பழகிவிடும்.
இதில் நிறைய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள முடியும். அடியேன் சிறு வயதிலே சனிக்கிழமை தோறும் யாரிடமும் பேச மாட்டேன். யார்கிட்டையும், அதாவது மௌன விரதம் அப்படிங்கிறத இருக்கிறது வழக்கம். அடியேன் வேலை செய்து கொண்டிருந்த நேரத்திலே பெரும்பாலும் அந்த நாளில் என்கிட்ட யாரும் பேசவும் மாட்டாங்க, அடியன்ட்ட பேச மாட்டாங்க, தெரியும் அவங்களுக்கு அன்னைக்கு பேச மாட்டாங்க அப்படின்ட்டு. எதேர்ச்சியாக ஒரு நாள் வெளியே செல்ல வேண்டிய நேரிட்டது. ஒரு அதிசயமாக எனது பாலிய சிநேகிதனை சந்திக்க நேரிட்டு விட்டது. அவன் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கான், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கான். நான் இப்போ பேசி ஆகணும். ஏன்னா ஒரு மரியாதை அப்படிங்கிறது என்ன, நம்மளை பார்த்தாமே வந்து பேசுறது அப்படிங்கிறது அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை, நம்ம திரும்பி அவங்களுக்கான பேசுறதுங்கிறது. என்னாச்சு, எப்படி இருக்க பிள்ளைங்க, இப்படியே நிறைய பேச்சு போய்கிட்டே இருக்குது. அடையே நீ எதுவுமே பேச முடியல, பேசவும் கூடாது, அந்த இதிலிருந்து நம்ம வெளியே வரக்கூடாது, ரொம்ப வருஷமாக கடைபிடிக்கிற விஷயம் அப்படின்ட்டு மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நானும் சைகையிலே நிறைய பேசி கொண்டிருக்கின்றேன். எனது நண்பன் சொன்ன விஷயம், என்னடா ஊமையாயிட்டியா அப்படின்ட்டு, பேச முடியலையா, என்ன பிரச்சனைன்னு, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சரியாகவும் தெரியலை. அப்புறமா ஒரு வழியாக சமாளித்து இந்த மாதிரி மௌன விரதம் அப்படிங்கிறத சொல்லி சமாளித்து அந்த இடத்துல இருந்து மீண்டு வந்தேன். இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் ஏற்படும். எப்போ வாய் பேசாமல் இருந்தாலே இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய ஏற்படும். நிறைய பேர் வந்து பேச விளைவார்கள், நாம் பேசியாக வேண்டிய. ஆனால் அதையும் மீறி நாம் மௌன விரதம் இருந்து விட்டால் அந்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா, அந்த மௌன விரதத்தை நிறைவு செய்யும் போது பார்த்திங்கன்னா அவ்வளவு ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்கும். அதிலே வீட்டில் இருக்கின்றோம், மௌன விரதத்துடன் சேர்த்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மனதையும் கட்டுப்படுத்துகிறோம், தேவையில்லாத எண்ணங்களை குறைக்கிறோம். நம்மளால் முழுசாக நிறுத்த முடியாது. ஒரே ஒரு எண்ணம் அல்லது ஒரு குறிப்பிட்ட எண்ணங்களை மட்டும் மனதிலே நிறுத்தி கொண்டு அப்படியே படிப்படியாக என்ன அலைகளை என்ன ஓட்டங்களை குறைக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த உயிர் சக்தியானது சேமிக்கப்படும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஆற்றலை நாம் சேமிக்க சேமிக்க கண்டிப்பாக அது ஒரு பெரிய பயனுள்ள ஆற்றலாக மாறும். அதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற அந்த ஆற்றல் அப்படிங்கிறது இந்த ஊனுடைய உடம்பை வந்து ஆலயமாக மாற்றும். இறைவனை தரிசிக்க செய்கின்ற வகையிலே அந்த ஆற்றலை எல்லாம் அது நமக்கு கொடுக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மால் விரயமாகின்ற அந்த ஆற்றல்களை எல்லாம் சேமிக்க முடியும். வீண் பேச்சுகளையும் வீண் விவாதங்களையும் தவிர்த்து கொண்டா. ஏன்னா ஒரு விஷயத்துக்கு நம்மளாக முன்னாடி போய் பேசுகிறோம் அப்படிங்கிறத குறைச்சிக்கலாம். நம் மனதிலே எது ஒரு ஒவ்வாத கருத்தாக தெரிகிறதோ அதை கேட்டுவிட்டால் அதை புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று தேவையில்லாமல் நம்ம பேச ஆரம்பிச்சிடும். யாரும் யாருக்கும் புரிய வைக்க முடியாது. இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் புரிய வைக்க முடியாது. நான் சொல்கிறத ஏற்றுக்கணும்னு நினச்சி ஒருத்தர் கேட்குறாங்க அப்படிங்கும் போது தான் நம்ம பேசுகிறதே காது கொடுத்து கேட்பாங்க. இவன் என்ன பேசுகிறது நம்ம என்ன கேட்குறதுங்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் என்ன பேசினாலும் அது ஒரு முடிவுக்கு வராது. அப்படிப்பட்ட வீண் விவாதங்களை எல்லாம் தவிர்த்து கொண்டால் ஆற்றல்கள் சேமிக்கப்படும், இந்த உயிர் சக்தியானது சேமிக்கப்படும். அது இந்த உடலை ஆலயமாக மாற்றும்.
எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் இருந்தாலும் அந்த இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. இந்த ஊன் உடலிலே சிவபெருமான் இருக்கிறார், உயிராக இருக்கின்றார். இந்த உயிராக இருக்கின்றவர் இந்த உடலை விட்டு நீங்கிவிட்டால், இந்த சிவமானது நீங்கிவிட்டால் சவமாக போகின்றோம். அந்த சவத்திற்கு ஒரு மதிப்பும் கிடையாது இந்த உலகத்திலே. சிவத்தை கையெடுத்து கும்பிடுவார்கள், சவத்தை உடனே அப்புறப்படுத்தி விடுவார்கள். இதுதான் வாழ்க்கை. இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எந்தவித கோப தாபங்கள் இருக்காது, மதம் ஆச்சரியம் இருக்காது, ஆணவங்கள் இருக்காது. குறிப்பாக பொறாமை போட்டியெல்லாம் அப்படி அப்படியே குறைய ஆரம்பிக்கும். இந்த வாழ்க்கையோட அர்த்தத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டா. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டாலுமே கூட அதை மனதார யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. நாளைக்கு நமக்கும் இந்த முடிவு தான் அப்படின்னு சொன்னால் கூட அது என்னைக்கோ வரக்கூடியது, அதை பற்றி நான் இன்னைக்கு ஏன் யோசிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது பரவலாக எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்குது. அது என்னைக்கோ நடக்க போகுதுங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடியாது. அது என்னைக்கு வேணாலும் நடக்கலாம். அதனால் இருக்கின்ற இந்த நொடி, இருக்கின்ற இந்த நாளை வந்து மிகவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதான் எப்பவுமே எல்லோருமே குறிப்பிடுவது. ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னா அது நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கோ இல்லையோ, நமக்கு அது சிறப்பான முறையிலே இந்த வாழ்க்கையானது அமைய வேண்டும், இந்த நாளானது அமைய வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த இறைவன் இருப்பை யாருமே உணர்ந்து கொள்வதில்லை. உயிராக இருக்கக்கூடிய இறைவனின் இருப்பை யாருமே உணர்ந்து கொள்ளக்கூடியதில்லை. சில தருணங்களில் வந்து நமக்கே அது வெளிப்பாடாக தெரியும். இறைவன் வந்து என்னதான் நம்ம குணங்களில் தாழ்ந்து போயிட்டா கூட, இறைவன் இருப்பை நினையாது அதை உணராது தாழ்ந்த குணங்களால் ஆழ்த்தப்பட்டு இருந்தாலும், இந்த இருள் நிறைய சூழ்ந்திருக்க பக்கம் எங்கேயாவது சின்ன ஒளி இருந்ததுன்னா அப்படியே அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி பரவி அந்த இடம் முழுவதும் ஒரு வெளிச்சம் உண்டாகும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எவ்வளவுதான் இறைவனை விட்டு விலகி விலகி சென்றாலும் சில அறிகுறிகள் தென்படத்தான் செய்யும். உனக்குள்ளும் ஈரம் இருக்கிறது, உனக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த தன்மையானது வெளிப்படும். அதை எத்தனை பேர் புரிந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் நமக்குமே தெரியவில்லை. இப்போ ஆலயங்களுக்கு போனால் சில அறிகுறிகள் தெரிகிறதுங்கிறது வேற, நமக்குள்ளே சில அறிகுறிகள் தெரியும். நமக்குள்ளே சில அறிகுறிகள் தெரியும். ஏன்னா இந்த பூத உடலை இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போதே அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலந்து பிறப்பில்லா நிலையை அடைய வேண்டும், அந்த பேரின்ப நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நமது சித்தாந்தம் தெளிவாக குறிப்பிடுவதும் அதைத்தான்.
அந்த அறிகுறிகளை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது அப்படின்னா, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்துட்டு தூக்கமே வராது. நம்ம நினைக்கிறது வந்து உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, நிறைய பிரச்சனைகள், அதனால தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நாம நினைத்து கொள்கின்றோம். உண்மையில் அது உங்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற அற்புத வரம். அது எத்தனை மணிக்கும் காலையில் ஒரு மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் விழிப்பு வந்துடும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமெல்லாம். ஏன் அப்படின்னா, இத்தனை வருட காலம் நீ இறைவன் இருப்பை பற்றி உணரவே இல்லை. இது உனக்கு சரியான நேரம். ஏன்னா மற்ற நேரங்கள்லாம் ஒரே ஒளி, இந்த மாதிரி பல தொந்தரவுகள் இருக்கும். இந்த நேரத்திலே அமைதியாக உன்னை நீ ஆராய்ந்து பார், உன்னை நீ ஆராய்ந்து பார், உனக்குள்ளே இருக்கின்ற என்னை நீ உணர்ந்து கொள்வாய் அப்படிங்கிறதற்காக தான் அந்த விழிப்பானது வரும். சில பேர் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கிறாங்க, தியானம் செய்கிறாங்க, தவம் செய்கிறதாங்க, இன்னும் சொல்லப்போனால் நிறைய சிந்தனைகளை படிக்கிறார்கள். சில பேர் சிந்தனைகளை உருவாக்குகிறார்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள வகையிலே அதை மாற்றிக்கொள்கிறார்கள். சில பேர் என்னதான் விழிப்பு வந்தாலும் மீண்டும் அந்த படுக்கையை விட்டு எழும்பாமலே தனது வாழ்க்கையை வீணாக்கி கொள்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோம் அப்படின்னா, கோபமே வராது. இந்த அறிகுறியில் ஒன்று, கோபமே வராது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு ரொம்ப எளிமையாக கையாளணும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவமானது வந்துவிடும். ரொம்ப கடினமான சூழ்நிலையாக தான் இருக்கும். அப்படியே கோபத்தில் அடிச்சிடலாமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த சூழ்நிலைகள் அங்கே உண்டாகும். இருந்தாலும் அந்த ஒரு பொறுமை, அந்த நிதானம் அப்படிங்கிற குணம் ஒருவரிடம் குடிக்கொள்கிறது, அது மேலோங்குகிறது அப்படின்னா அது இறை இறைவனின் இருப்பை ஆழமாக நமக்கு எடுத்து சொல்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா தவறு செய்வது மனித இயல்பு, ஆனால் அதை மன்னிப்பது இறைவனின் இயல்பு. நம்ம என்ன தவறு செய்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு வழி உண்டு, அதிலிருந்து நீங்கள் வெளி வருவதற்கு. இப்போ தெரிந்தே தொடர்ந்து தவறு செய்து கொண்டிருத்தல் அப்படிங்கிறது வேற, அதுக்கு வந்து கர்மா படி அனுபவித்து தான் ஆகணும். தெரியாமல் சில தவறுகளை எல்லாம் செய்வோம் இல்லையா, அதற்கெல்லாம் பிராயச்சித்தம் உண்டு. தெரியாமல் செய்கின்ற தவறை இறைவன் மன்னித்தருள்வார். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த கருணாமூர்த்தியை நாம் வழிபடுகின்றோம் அப்படிங்கும் போது அந்த பொறுமையை நமக்கு கொடுக்கின்றார். இன்னொன்று, மற்ற உயிர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அதன் மீது ஒரு அன்பு வயப்பட்ட ஒரு தன்மையானது நமக்கு இருக்கும். எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, சக மனிதர்கள் துன்பப்படுகிறார்கள் என்றாலும் அதை பார்த்து நம் மனது வருந்தும். பிறர் அழுது விடக்கூடாது. அப்படி அழுது விட்டால் நம் மனம் சஞ்சலப்பட ஆரம்பிக்கும். சஞ்சலப்படுதுன்னா வேற மாதிரி நான் சொல்ல, அந்த உயிருக்காக இந்த உயிரானது தத்தளிக்கும். அந்த உயிருக்கு ஒரு நல்ல நிலை வர வேண்டுமே, இந்த மாதிரியான கடினமான சூழ்நிலையிலிருந்து அது வெளியே வர வேண்டுமே அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமது மன்ன மனதுக்குள்ளே வந்து தோன்றி அது நம்மை பாடாகப்படுத்தும்.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களில் ஒரு முகப்பொலிவு ஏற்படும். இந்த ஒப்பனை செய்கிறதெல்லாம் கிடையாது, இயற்கையாகவே இந்த தியானம் செய்கிறார்கள், அந்த இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்கிறார்கள், தன்னிலையை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்படிங்கும் போதெல்லாம் அவர்கள் முகமும் சரி உடலும் சரி ஒரு தேஜஸோடு இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒளி வடிவாக அப்படியே பிரகாசமாக இருக்கும் அவர்கள் முகத்தை பார்க்கும் பொழுது அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட தன்மை நமக்குள்ளே வருகிற வருவதை நம்மால் உணர முடியும். காரணம், நம்மை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற காரணத்தினால் மட்டுமே. யாருன்னே தெரியாது, சக வள வழிபோக்கிகளாக இருப்பார்கள். அப்படி போகிறவங்க தன்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லணும் போல் அவங்களுக்கு தோணும், உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அப்படி பேசும்போது அவங்க மனசில் இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்குவதை அவர்கள் உணர்வார்கள். நீங்கள் அதுக்கு பிராயச்சித்தம் சொல்லியிருக்க மாட்டீங்க, அவங்களுக்கு ஆறுதலாக எதுவும் பேசியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட பேசும்போதே அவர்களுக்கு அந்த உணர்வானது ஏற்பட்டுவிடும். நாம் ஒரு உயர்ந்த ஆத்மாவிடம் பேசி கொண்டிருக்கின்றோம், நம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்குகிறன அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சு உங்களிடம் வந்து பேசுவார்கள். பேசும்போது அவங்க அந்த அமைதியை உணர்வார்கள். அப்பெல்லாம் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த உயரிய குணம், அந்த ஆத்மா அப்படிங்கிறது, இறைவன் ஸ்வரூபமாக இருக்கின்ற அந்த ஆத்மானது ரொம்ப சக்தி வாய்ந்தது, தன்னை வெளிப்படுத்த முற்படுகிறது அப்படிங்கிறத நாம் தான் உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இறைவன் எப்பொழுதுமே திரைமறைவாகத்தான் உள்ளத்திலே ஒளிந்திருக்கின்றார். ஆனால் வெளிப்படுத்தி கொள்வார், நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல சந்தர்ப்பங்களிலே இந்த புற உலகத்தில் நிகழ்கின்ற மாற்றத்தின் காரணமாகவெல்லாம் நமக்கு புரிய வைப்பார். ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு புரியவே புரியாது. இது இதனால தான் நடக்குதா அப்படின்னே புரியாது. குழந்தைகளிடம் அன்பு பாராட்டுவதாக இருக்கட்டும், சக ஜீவராசிகள் நம்மை தேடி வரும். அந்த உயரிய குணம் இருந்தால், இறைவன் நம்முள் இருக்கிறார் என்றால், அனைவரையும் அன்புமயமாக பார்க்கிறோம் என்றால், சக ஜீவராசிகள் சக உயிரினங்கள் நம்மிடையே அன்பு காட்ட ஆரம்பிக்கும். அதை வைத்தே தெரிந்து கொள்ளலாம், நமக்குள் இருக்கின்ற அந்த உயரிய ஆற்றலானது வெளிப்படுகிறது, இறை ஆற்றலானது வெளிப்படுகிறது. அதை பயன்படுத்தி கொண்டு நாம் அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற எண்ணமானது நமக்குள் உண்டாகும். அப்படி உண்டாகின்ற எண்ணமானது உங்களுக்கு கை கொடுக்கின்ற வகையிலே இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.